சிருங்கேரியின் சிறப்பு. ரொம்ப தூரம் இப்படி தெற்காக சஞ்சாரம் பண்ணி துங்கபத்ரா தீரத்தில் சிருங்கேரிக்கு வந்தார்கள். அங்கே நிறை கர்ப்பிணியாக இருந்த ஒரு தவளைக்கு வெயில் படாமல் ஒரு பாம்பு குடைபிடித்துக் கொண்டிருப்பதை ஆச்சாரியால் பார்த்தார். தவளையைக் கண்டால் சப்பு கொட்டிக்கொண்டு பிடித்து தின்னுகின்ற பாம்பு இப்படி பிரியமாக ரட்சிக்கிறதே, துவேஷம் தெரியாத இந்த பிரதேசத்தில் சாரதாம்பாள் கோவில் கொண்டால் எத்தனை நன்றாக இருக்கும் என்று நினைத்தபடி ஆச்சாரியாள் நதிக்கரையில் போய்க் கொண்டிருந்தார். சட்டென்று ஜல் ஜல்லும் நின்றது. என்னாச்சு என்று திரும்பி பார்த்தார். என்ன ஆயிருந்தது என்றால், ஆற்றங்கரை மணலில் பாதம் புதைந்து புதைந்து அவள் நடந்து வந்ததில்தான் சிலம்பு ஓசை பண்ணவில்லை. இவர் திரும்பி பார்த்ததால் அவள் நின்று விட்டாள். எல்லாம் நல்லதற்கே, நாம் நினைத்ததற்கே அவளுடைய நிபந்தனையும் சாதகமாயிடுத்து என்று ஆச்சாரியாள் சந்தோஷித்து அங்கேயே சாரதாம்பாளை பீட பிரதிஷ்டை பண்ணி அமர்த்திவிட்டார். அந்த இடம் அவருக்கு ரொம்ப பிடித்து விட்டதால் அங்கேயே மடம் ஸ்தாபித்து பகுகாலம் வாசம் பண்ணி அவளை உபாசித்துக் கொண்டிருந்தார். புஸ்தகங்கள் எல்லாம் முதல் 16 வயசில் எழுதி முடித்த ஆச்சாரியாள் அப்புறம் இரண்டாம் 16 வயசில்தான் 16 வருஷத்தில்தான் ஆசேது ஹிமாச்சலம் 3 தரம் தேசம் முழுக்க சஞ்சாரம் செய்து அநேக காரியங்கள் பண்ணினது. இந்த குறைந்த காலத்துக்குள்ளேயே அவர் மேக்சிமம் காலம் தங்கியிருந்தது சிருங்கேரியில்தான் என்று சங்கர விஜயங்களில் இருந்து தெரிகிறது. சிருங்கேரி மடத்துக்கு தனி விசேஷம் என்னவென்றால், மற்ற மடங்கள் ஆச்சாரியால் உத்தேசித்து ஸ்தாபனம் பண்ணியவை. சார்தாம் என்று பாரத தேசத்தின் 4 கோடிகளில் 4 புராதன கஷேத்திரங்கள் உண்டு. வடக்கே பத்ரிநாதம், மேற்கே துவாரகாநாதம் அல்லது சோமநாதம், கிழக்கே ஜெகநாதம் புரி, தெற்கு ராமநாதம் ராமேஸ்வரம் என்று. இவற்றில் பதரி, துவாரகா, பூரி முதலியவற்றில் 3 பிரதான மடங்களை ஸ்தாபித்தார். தெற்கே மட்டும் ராமேஸ்வரத்தில் மடமில்லை. இவர் பிளான் போட விடாமல் வித்யாதி தேவதையே சிருங்கேரியில் மடம் ஏற்படுத்தும்படியாக பண்ணிவிட்டாள். அந்த மடத்துக்கென குறிப்பாக ஏற்பட்ட க்ஷேத்திரம் ராமக்ஷேத்திரம் என்று வைத்திருக்கிறார். அது ராமேஸ்வரம் என்றே நடைமுறையில் இருக்கிறது. அப்புறம் காஞ்சிபுரம் லோகத்துக்கே நாபி என்ற மத்தியஸ்தானமாக இருந்ததால் அங்கே மடஸ்தாபனம் பண்ணினார். இவை முக்கியமான மடங்கள். இன்னும் பலவும் ஸ்தாபித்தார். எல்லாம் அவர் உத்தேசப்படி. சிருங்கேரியில்தான் சாரதாம்பாள் தன் உத்தேசப்படி மடம் ஏற்படுத்திக் கொண்டது. சுரேஸ்வரரின் தனித்தன்மையும் சிறப்பும். மீமாம்சகர்களின் பிரதான புருஷராயிருந்த மண்டனமிஸ்ரர் ஆச்சாரியாளின் சிஷ்யரானது வேதாந்த மதத்தின் புனருத்தாரணத்துக்கு பெரிய பலம் கொடுத்தது. ஆனாலும் மனுஷ ஸ்வபாவம் எத்தனை பெரியவர்களையும் எப்படி கொஞ்சமாவது ஆட்டி வைத்து விடுகிறது என்று தெரிவிப்பது போல ஆச்சாரியாளின் மற்ற சிஷ்யர்களே அவரை சுரேஸ்வராச்சாரியாளை கொஞ்சம் சந்தேக கண்ணோடு பார்த்ததாக சங்கர விஜயங்களில் இருக்கிறது.
அவர் ஆச்சாரியாளின் சாரீரக பாஷ்யத்துக்கு வார்த்திகம் எழுத ஆரம்பித்ததாகவும், அப்போது மற்ற சிஷ்யால் என்ன இருந்தாலும் இவர் ரொம்பவும் தீவிரமான பூர்வ மீமாம்சகராக இருந்தவர்தானே, வாதத்தில் தோற்றுப்போனதால் வழியில்லாமல் ஆச்சாரியாளிடம் சிஷ்யராகிவிட்டாலும் அந்தரங்க பூர்வமாக அத்வைத வேதாந்தத்தில் இவருக்கு ஈடுபாடு இருக்குமோ இருக்காதோ, நம்மெல்லாம் மாதிரி பிரம்மச்சரியத்தில் இருந்தே சந்நியாசத்திற்கு வராமல் பகு காலம் குடும்ப வாழ்க்கையில் இருந்த இவருக்குள் ஞான தத்துவம் ஏறி இருக்குமா? அதனாலே ஹானஸ்டாக எழுதாமல் தன்னுடைய பழைய சித்தாந்தத்துக்கே இடம் கொடுக்கும்படி ஏதாவது ட்விஸ்ட் கிஸ்ட் பண்ணி எழுதிவிடப் போகிறாரே என்று ஆச்சாரியரிடம் சொன்னார்கள். ஆச்சாரியால் மனசில் ஒன்றை நினைத்துக் கொண்டு ஆனால் சும்மா இருந்து விட்டார். சுரேஸ்வராச்சாரியார் காதுக்கே விஷயம் எட்டி அவர் நாம் எழுத வேண்டாம் என்று இருந்துவிட்டார். அப்புறம் ஒரு நாள் அவர் ஆச்சாரியாரிடம் வந்து, தங்களுக்கு குருதட்சிணை தரணும் தரணும் என்று இருந்தது. தாங்களோ பணத்தை தொடாதவர், நானும் சொத்து சுதந்திரம் எல்லாம் விட்டவன், என்ன தருவது தருவது என்று இருந்தது. அப்புறம் என்னவோ யோசித்து ஏதோ ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன், இதுதான் என்று சொல்லி ஒரு சுவடிக்கட்டை ஆச்சாரியால் பாதத்தில் வைத்து நமஸ்காரம் பண்ணினார். அது நைஷ்கர்மிய சித்தி என்ற புஸ்தகம். பரம கர்ம அனுஷ்டாதாவாக இருந்தவர். எல்லா காரியமும் போய் சும்மா இருப்பதுதான் மகா சித்தி, அதுதான் மோக்ஷம், அதுதான் வேத வேதாந்த முடிவு என்று விவரித்து எழுதியிருந்த புஸ்தகம். ஆச்சாரியாளின் மனசின் நினைத்ததுதான் சுரேஸ்வரருக்குள் புகுந்து மற்ற சிஷ்யர்கள் அவருடைய ஹானஸ்டியை தெரிந்து கொள்ளும்படியாக இப்படி எழுத பண்ணியது. ஆனாலும் அவர் எடுத்தவுடனேயே தடை ஏற்பட்டதால் அப்புறம் சாரீரக வார்த்திகம் எழுதவே இல்லை. ஆச்சாரியாலும் மற்ற சிஷ்யாலும் ஆசைப்பட்டதன் பேரில் ஆச்சாரியாளின் உபனிஷத் பாஷ்யங்களில் இரண்டிற்கு மாத்திரம் வார்த்திகம் எழுதினார். ஒன்று தக்ஷணத்தில் பெருவாரியாக வழக்கில் உள்ள கிருஷ்ண யஜுர்வேதத்தை சேர்ந்த தைத்திரியம், இன்னொன்று வடக்கே ரொம்ப அனுஷ்டானத்தில் உள்ள சுக்ல யஜுர்வேதத்தை சேர்ந்த பிரகதாரண்யகம். ஆச்சாரியாளின் தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்திற்கும் அவர் உரை எழுதியிருக்கிறார். மானசோல்லாசம் என்று பெயர். சுரேஸ்வராச்சாரியாலை இந்த காஞ்சி மடம், சிருங்கேரி மடம், துவாரகா மடம் ஆகிய மூன்றும் தங்கள் தங்கள் ஆச்சாரிய பரம்பரையில் சொல்லிக் கொள்கின்றன. நம் மடத்து சரித்திரத்தை ஆழ்ந்து பார்த்தால் சுரேஸ்வராச்சாரியாளுக்கு பீடாதிபத்திய அந்தஸ்து இருந்தாலும் அவரோடு கூடவே சர்வாக்ஞாத்மர் என்ற இளம் பிரம்மச்சாரி இளவரசு பட்டம் மாதிரி இருந்து கொண்டு சாஸ்திரிய காரியங்கள் எல்லாம் பண்ணி வந்ததாகவும் தெரிகிறது. அதாவது சுரேஸ்வரரின் மேற்பார்வையில் சர்வஜாத்மர் இருந்தார் என்று தெரியும். அவர் சித்தியடைந்த பிறகு சர்வஜாத்மரே பீடாதிபதியாக முழு பொறுப்பும் எடுத்துக் கொண்டிருக்கிறார். இதை வைத்து ஆலோசித்து பார்த்தால் மூன்று மடங்களிலுமே இப்படி சுரேஸ்வரரை அத்தியட்சகராக ஆச்சாரியால் நியமித்து அவருக்கு உட்பட்டு வயசில் சின்ன இன்னொருவர் வைதிகாச்சாரங்கள் முக்கியமாக உள்ள எல்லா காரியமும் பண்ணும்படி வைத்திருக்கலாம் என்று தெரிகிறது.
செக்யூலர் உலகியல் விஷயமான நிர்வாகப் பொறுப்பு முழுக்க சுரேஸ்வரரிடம். சாஸ்திரத்துக்கு மேலே போன கட்டத்தில் ஞானோபதேசமும் அவர் பண்ணுவது, சாஸ்திர ஆச்சாரங்களின்படியான அநேக காரியங்கள் இன்னொருவர் செய்வது என்று வைத்திருக்கலாம். ஏனென்றால் வயசில் பெரியவர், மகா பண்டிதர், பூர்வ மீமாம்சகராக பெயர் எடுத்தவர், செல்வத்தையும் செல்வாக்கையும் விட்டு சன்னியாசியானவர் என்று ஒரு பக்கம் சுரேஸ்வரருக்கு தனி கௌரவம் இருந்தது. இன்னொரு பக்கம் கிரகஸ்தாசிரமத்தில் இருந்துவிட்டு அல்லவா துரியாசிரமத்திற்கு வந்தவர் என்ற எண்ணமும் சில பேருக்கு இருந்திருக்க இடம் இருக்கிறது. ஆச்சாரியால் தம்முடைய மடங்களின் கௌரவத்துக்கு பங்கமாக கொஞ்சம் சம்சயாஸ்பதமாக கூட எதுவும் எவரும் நினைக்க இடம் கொடுக்கப்படாது என்று நினைத்திருக்கலாம். சுரேஸ்வராச்சாரியாளின் விசேஷ கௌரவத்துக்கு தக்கதாக அவருக்கு ஒரு நியமனம் தர வேண்டும் என்றும் நினைத்திருக்கலாம். அதனால் இப்படி 3 பீடங்களில் அவரை அத்தியட்சகராக வைத்து அவருடைய மேற்பார்வையில் பிரம்மச்சரியத்தில் இருந்து துரியாசிரமம் போன இன்னொருவர் பீடாதிபத்தியம் வகித்து சாஸ்திராச்சாரங்கள் பிரதானமாக உள்ள காரியங்களையெல்லாம் பண்ணும்படி ஏற்பாடு பண்ணியிருப்பார் என்று தோன்றுகிறது. மடாதிபதி, குரு என்றெல்லாம் ஒரு சந்நியாசிக்கும் பொறுப்பு ஏற்பட்டால் அதற்கு ஏற்ற செக்யூலர் காரியம், சாஸ்திரோக்த காரியம் ஆகியவையும் தான் சேர்கின்றன. சாஸ்திரோக்தமாக சிலது பண்ணும் சரீரத்துக்கு கிரகசாஸ்திரம அனுபவங்கள் கொஞ்சமும் கிடையாது என்றால் அப்போது பொது பார்வையில் அதற்கு தனியான பரிசுத்தியும் கௌரவமும் தெரியத்தான் செய்யும். இந்த சந்நியாசியை விடவும் ரொம்ப ஜாஸ்தி சாஸ்திர கர்மா அக்னி காரியங்கள் முழுக்க கிரகஸ்தனுக்கே உண்டு. அவ்வளவையும் பூர்வாசிரமத்தில் புஷ்கலமாக பண்ணியவர் சுரேஸ்வராச்சாரியாள். அப்போது அவருக்கு இருந்த பேரிலேயே காஞ்சிபுரத்தில் மண்டனமிஸ்ர அக்ரஹாரம் என்று ஒரு வீதி இருக்கிறது. கிரகஸ்தர் வசிக்கும் இடத்துக்கு சந்நியாசியின் பேரை வைப்பதை விட அந்த சந்நியாசியே உசந்த கர்ம அனுஷ்டாதாவாக இருந்தபோது அவருக்கு இருந்த பெயரை வைப்பதுதான் பொருத்தம் என்று இப்படி வைத்தாற்போல் இருக்கிறது. ஆதியில் அவர் இருந்த மாஹிஷ்மதியில் இருந்தேதான் ஆச்சாரியாளோடு 200 பிராமண குடும்பங்கள் காஞ்சிபுரம் வந்து அங்கே குடியேறியதாக சொல்வார்கள். பத்மபாதரின் பஞ்சபாதிகை. மற்ற பிரதான சிஷ்யர்களில் பத்மபாதர் கதை முன்னேயே கேட்டீர்கள். அவர் சாரீரக பாஷ்யத்துக்கு வியாக்கியானம் எழுதினார். அதில் கொஞ்சம் பாகம் ஆச்சாரியாளுக்கு வாசித்தும் காட்டினார். அப்புறம் அவருக்கு தீர்த்தாடனத்தில் ரொம்ப ஆர்வம் ஏற்பட்டதால் ராமேஸ்வரத்துக்கு புறப்பட்டார். ரிவைஸ் பண்ணலாம் என்று தம்முடைய புஸ்தக சுவடியையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினார். போகிற வழியில் ஜம்புகேஸ்வரத்தில் அவருடைய மாமா அகம் இருந்தது. அங்கே புஸ்தகத்தை வைத்துவிட்டு திரும்ப வரும்போது எடுத்துக்கொள்ளலாம் என்று ராமேஸ்வரம் போனார்.
இவர் இல்லாதபோது மாமாக்காரர் படித்து பார்த்தார். அவர் கர்ம மார்க்க அபிமானி. இந்த புஸ்தகம் நம் சித்தாந்தத்தை அழித்துவிடும் போலிருக்கே என்று நினைத்தார். சரி, புஸ்தகத்தை நாம் அழித்துவிட்டால் போச்சு, மறுபடி எழுதுவானானால் பார்த்துக் கொள்வோம் என்று நினைத்தார். அவருக்கு 2 வீடு இருந்தது. ஒன்று கிலமாயிருந்தது. அதில் இருந்த சாமான்களையெல்லாம் இன்னொரு வீட்டில் சேர்த்தார். இந்த புஸ்தகத்தை மட்டும் அங்கே வைத்து வீட்டுக்கு நெருப்பு வைத்து விட்டார். பத்மபாதர் ராமேஸ்வரத்தில் இருந்து வந்தார். விபரீதமாக நடந்துவிட்டது என்று மாமாக்காரர் வேஷம் போட்டார். சுரேஸ்வராச்சாரியாலை சந்தேகித்ததற்காக இது ஆச்சாரியாலே தந்த தண்டனை, நாம் மறுபடி எழுத வேண்டாம் என்று எண்ணத்தோடு பத்மபாதர் ஆச்சாரியாலிடம் திரும்பி வந்தார். விஷயம் சொன்னார். ஆச்சாரியாள், முந்தி நீ முதல் அத்தியாயம் 4 பாதமும் இரண்டாம் அத்தியாயம் முதல் பாதமும் வாசித்து காட்டினாய் அல்லவா? அதை திரும்பச் சொல்கிறேன், எழுதி கொண்டு பிரகாசப்படுத்து, அதுவாவது லோகத்துக்கு கிடைக்கட்டும் என்று அனுகிரகம் பண்ணினார். ஒரே தடவை எப்போவோ கேட்டதை அப்படியே கடகடவென்று ஒப்பித்தார். சூத்திர பாஷ்யத்தின் முதல் 5 பாதங்களுக்கு வியாக்கியானமாதலால் அந்த புஸ்தகத்துக்கு பஞ்சபாதிகா என்று பெயர். தம்முடைய பிரதான மடங்களில் ஒன்றில் பத்மபாதரை ஆச்சாரியாள் முதல் பீடாதிபதியாக நியமித்தார் என்று நிச்சயமாக தெரிகிறது. எந்த மடம் என்பதில் 3 விதமான நம்பிக்கைகள் இருக்கின்றன. துவாரகையில் உள்ள மடம் என்று பலர் சொல்கிறார்கள். பூரி ஜெகநாத மடம் என்ற அபிப்பிராயம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள். மார்க்கண்டேய சம்ஹிதையிலும் ஆனந்தகிரியத்திலும் அவரை சிருங்கேரியின் முதல் ஆச்சாரியாளாக சொல்லியிருக்கிறது. மௌன ஞானி ஹஸ்தாமலகர். முக்கிய சிஷ்யர்களில் இன்னொருவர் ஹஸ்தாமலகர். ஆச்சாரியாலை ஸ்மரிக்கும் போது அவருடைய சிஷ்யர்களையும் ஸ்மரித்து நமஸ்காரம் பண்ணுவது விசேஷம். பகவத் பக்தியோடு அடியார்க்கு அடியேன் என்று அவருடைய பக்தர்களையும் பக்தி பண்ணும் ரீதியில். இன்னொரு விதத்தில் பார்த்தால் ஆச்சாரியாள் சிஷ்யாள் என்று இவர்களை பிரித்துச் சொல்லலாமா? அவர் தானே இவர்களும். மகாவிஷ்ணுவனுடைய 4 புஜம் மாதிரி எனக்கு 4 சிஷ்யர்களை வைத்துக்கொண்டு அவதாரம் பண்ணுவேன் என்று ஈஸ்வரனே இவர்களை தன் அங்கங்களாக சொன்னான் அல்லவா? பிரித்துச் சொன்னால் அபச்சாரமோ என்று தோன்றுகிறது. ஆனாலும் குரு சிஷ்ய பாவம் என்பதன் அழகு உயர்வு எல்லாம் தெரியும்படி துவைத விளையாட்டு நடந்ததால் தனித்தனியாக ஒவ்வொரு சிஷ்யர் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். நாம் மனசில் தியானிப்பதற்கு துவைத கல்பனைகள் வேண்டிதானே இருக்கிறது. தேச சஞ்சாரத்தில் ஆச்சாரியாள் மேற்கு சமுத்திரத்துக்கு பக்கத்தில் ஸ்ரீபலி என்னும் ஊருக்கு போயிருந்தார். அங்கே ஒரு பிராமணன் பிள்ளையை அழைத்துக் கொண்டு வந்தான். பிள்ளை நன்றாக வளர்ந்திருந்தான். ஆனால் ஒன்றும் தெரியவில்லை. பார்க்க தெரியவில்லை, கேட்க தெரியவில்லை, பேசத் தெரியவில்லை. பிரம்மமா இருக்கு, நீங்க தான் சரி பண்ணணும் என்று ஆச்சாரியாளிடம் தகப்பனார்காரன் வேண்டிக் கொண்டான். எதுவும் தெரிந்து கொள்ளாமல் ஜடமாயிருப்பதை லோக வசனப்படி பிரம்மமாக என்றான். பையனை பார்த்த ஆச்சாரியாளுக்கோ பிரம்மமாகத்தான் இருந்த ஞானி என்று தெரிந்துவிட்டது. பெரிய வேடிக்கை என்னவென்றால் பெரிய ஞானி பெரிய அஞ்ஞானி 2 பேருக்கும் வித்தியாசமே தெரியாது.
அஞ்ஞானியில் இரண்டு தினுசு. ஒன்று மூளை வேலை செய்யாத முழு அசடு பைத்தியம், போட்டது போட்டபடி பிரமித்துக் கொண்டு ஒரே சாதுவாக இருப்பது ஒன்று. ஒரே கூச்சல் அடி உதை என்று வெறி கூத்தாயிருப்பது இரண்டு. இரண்டும் மூளை சரியில்லாத வேலை செய்யாத அஞ்ஞானி. இன்னொன்று மூளை சரியாக வேலை செய்கிற மாதிரி மற்ற காரியம் எல்லாம் இருந்தாலும் பரம நாஸ்திகமாக இருக்கும் அஞ்ஞானி. இந்த மூன்று வித அஞ்ஞானிகள் மாதிரியும் ஞானி இருப்பான். திருவண்ணாமலையில் சேஷாத்ரி சுவாமிகள் என்று இருந்தார். பக்தியோடு கிட்ட வருபவர்களின் மேலே கல்லை தூக்கி போடுவார். அதுவே அனுகிரகமாகிவிடும். நல்லது நல்லதாய் இல்லை, பொல்லாதது பொல்லதாக இல்லை, சாஸ்திரம் இல்லை, சம்பிரதாயம் இல்லை என்று நாஸ்திகன் எப்படி இருக்கிறானோ அப்படியே ஞானியும் இருப்பான். வித்தியாசம் என்னவென்றால், அசடு பைத்தியம் உள்ளே ஒன்று ஜடமாக உணர்ச்சி இல்லாமல் இருக்கும், அல்லது காரணமே இல்லாமல் கொதித்து கொந்தளித்துக் கொண்டு இருக்கும். ஞானியோ உள்ளே ஒரு சாந்தி சௌக்கியம் என்று ஆனந்தமாக இருப்பான். நாஸ்திகன் நான் தப்பிப்போய் அவனுக்கு ஒரு சின்ன ஹிம்சை பண்ணிவிட்டாலும் பதிலுக்கு 100 பண்ணுவான். எதுவும் பண்ணாவிட்டாலும் கூட சத்துக்களை ஹிம்சிப்பான். ஞானி சூடு போட்டாலும் சிரித்துக்கொண்டு உள்ளூர ஆசீர்வாதம் பண்ணிக்கொண்டு இருப்பான். ஹிம்சையிலும் ஆனந்தம். எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு அசடு மாதிரி நாஸ்திகன் மாதிரி இருப்பவன் அவன்.